வணக்கம். பிரபஞ்சத்தின்அன்பு. பிரபஞ்சத்தின் அன்பை உணர்ந்து விட்டால் அனைத்துமே நடக்கும். அசைக்க முடியாத நம்பிக்கை பிரபஞ்சத்திடம் வேணும். தாய் த தாயிடம் குழந்தை அன்பு வைத்தது போல நாம் பிரபஞ்சத்திடம் அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் சொல்லும் நல்ல வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. நலமுடன் வாழ்க, வாழ்க வளமுடன், வா வாழ்க வளம் பெறுக. இதே மாதிரி பாசிட்டிவாக நேர்மறையாக சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகளுக்கு என்றும் சக்தி உண்டு. பிரபஞ்சத்தின்அன்பு ஒருபோதும் குறைவதும் இல்லை, அழிவதும் இல்லை. பிரபஞ்சம் நம்மோடு பேசும். அது ஒரு ஆட்டோமேட்டிக் டெல்லிங் டெல்லிங் மிஷின் மாதிரி. நாம் அதனுடன் வைக்கும் நேர்மறையான கோரிக்கைகளை அது நிறைவேற்றும். எதிர்பார்ப்புகள் பிரபஞ்சத்திடம் மட்டுமே இருக்க வேண்டும், மனிதர்களிடம் இருக்கக்கூடாது. சின்ன சின்ன நல்ல விஷயங்களை ரசிக்க வேண்டும். பூவின் அழகு, மலையின் வனப்பு, குழந்தையின் சிரிப்பு, வானத்தின் எழில், கடலின் பேரலையின் ஆரவாரம், இவற்றையெல்லாம் ரசித்து அம் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற வேண்டும். மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதில் வரக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கட்டுப்படுத்த வேண்டும். நேர்மறையான சிந்தனைகளை கட்டுப்படுத்த வேண்டாம். பிற மனிதர்கள் நமக்கு செய்த அவமரியாதைகளை திரும்ப கனவில் கூட நினைத்து பார்க்கக்கூடாது. அதை நினைத்து பார்க்கும்போது நம்முடைய நம்மிடத்தில் ஒரு எதிர்மறையா எதிர்மறை அதிர்வு வந்து நம்மை நம்மை இயங்க விடாமல் செய்யும். இந்த வாழ்க்கை அதி அற்புதம். இந்த வாழ்க்கைக்கு தேவையானதை எனக்கு பிரபஞ்சம் அளித்து அளிக்கிறது, அளித்து கொண்டிருக்கிறது, வழங்கி கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் என்னிடம் அன்பு செலுத்துகிறது என்பதை ஆணித்தரமாக மனதிலும் உரைக்க வேண்டும். பிரபஞ்சம் எல்லா நிறைகளையும் உள்ளடக்கியது, வளமையானது, செழிப்பானது, நம் மன ஆற்றலுக்கு ஏற்ப செயல்படும் தன்மை கொண்டது. நம் மன கோரிக்கைகளுக்கு ஏற்ப நமக்கு வழங்கி கொண்டேதான் இருக்கிறது. நம் எண்ணங்களை நிலைநிறுத்துதல், பிறர் பொருளுக்கு ஏங்காதிருத்தல், பொறாமைப்படாதிருத்தல், பிறரிடமிருந்து பெறுவதை விட கொடுப்பதற்கு முன்னுரிமை அளித்தல் போன்ற அடிப்படை விதிகளை முழு மனதுடன் கடைபிடித்து வந்தால் நமது விருப்பத்தை நாம் கற்பனையில் காணும்போதே பிரபஞ்ச ஈர்ப்பு விதி வேலை செய்து நமக்கு நிறைவேற்றிவிடும். வாழ்க வளம் பெறுக, வாழ்க நலமுடன். வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் நாளை சந்திப்போம். வணக்கம்.